Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் லட்சியா திருஞான சம்பந்தம்.
நான் உங்கள் ஹரிகரன்.
ஸோ இது ரீல் இல்லை ஸோ நம்ம இந்த ஷோல சினிமாவில் நடக்கக்கூடிய எல்லா அப்டேட்டையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ரியல்.
அதாவது உள்ளூர் சினிமாவில் ஆரம்பிச்சு உலக சினிமா வரைக்கும் சினிமா பொறுத்தளவுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே அலசி அலசி தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். நேத்துக்கு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சினிமா ரிலேட்டடா என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படின்ற எல்லாத்தையுமே உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ண போறோம். ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம். மொதல் நியூஸ், கம்பேக் கொடுக்கும் Suriya.
ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸா என்ன வச்சிருக்கீங்க? Suriya கம்பேக் கொடுக்கும்.
நேற்று கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா Suriya சாரோட அடுத்த படத்தோட டைட்டில் மட்டும் ட்ரீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இது ரெட்ரோவா?
அதே தான்.
கரெக்டு. ஏன்னா கங்குவாலையே வந்து கதற கதற விட்டுட்டானுங்க. அந்த மனுஷன் எப்படி சிரிச்சு சிரிச்சு ப்ரொமோஷனுக்கு வந்தவரை டேய் என்னை விட்டுருங்கடா அப்படின்ற அளவுக்கு முகத்தை அவரே வாடி போன மாதிரி நிறைய போட்டோஸ் எல்லாம் கூட சோசியல் மீடியால வந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே லைட்டா வேதனையா இருந்துச்சு. விட்டுருங்கடா, அடிச்சது போதும்டா அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு.
எப்படா எப்படா Suriya கம்பேக் கொடுப்பான்னு இருந்தாரு, ஏதோ வரேன் செல்லம் அந்த மாதிரி வந்துட்டாரு. அவரோட ஆக்டிங்லாம் பார்த்தோம்னா அதில் மிரட்டி விட்டாரு. ஏதோ ஒரு கேங்ஸ்டர் மாதிரி லுக்கில் தான் வந்திருக்காரு. மீசையெல்லாம் பார்த்தியா?
பார்த்தேன் பார்த்தேன். எனக்கு ஒரு ஹோப் இருக்கு. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் படம் வேற, கண்டிப்பா தரமா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ Suriya 44ஓட டைட்டில் வந்திருக்கு ரெட்ரோ.
அது மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இன்னொரு அப்டேட் விட்டுருக்காங்க. Vidaamuyarchi யோடது ஒரு பாட்டோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
என்னது? ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். டைட்டில் வந்து சவாடிக்கா சாவாடிக்கா, அது எப்படி ப்ரொனன்சியேட் பண்றதுன்னு கூட தெரியல. ஸோ உங்களுக்கு கரெக்டா எப்படி ப்ரொனன்சியேட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுச்சா வாய்ஸ் மெசேஜ் கூட கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா நாங்களும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தோம், அது எப்படி சவாடிக்காவா சாவாடிக்காவா எப்படிடா ப்ரொனன்சியேட் பண்றதுனே தெரியல.
இது வந்து பப்ஜி பிளேயருக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும் நினைக்கிறேன். பப்ஜியில் வந்து ஒரு வேர்டிங் இருக்குது. என்ன மாதிரினா சவரிக்கா ஹாப்பி நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாராவோட கேரக்டரோட வேர்டிங் இருக்குது. பப்ஜி பிளேயருக்கு ஈஸியாக புரியும்.
ஸோ அதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்காரு. Vidaamuyarchi யோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து நாளைக்கு 27th மதியானம் 1 மணிக்கு ரிலீஸ் பண்றாங்க. தலை பத்தி தலைன்னு சொல்லக்கூடாது, தலைன்னு சொன்னா வேற திட்டுவாங்க. ஸோ ஏகே ரொம்ப நாளா ஏகேவோட மூவிக்கான அப்டேட்டுக்காக தான் எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏகே
ஸோ ஏகே ஃபேன்ஸுக்காகவே ஸ்பெஷலா ஒரு அப்டேட் நாளைக்கு வரப்போகுது. அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சு அனிருத்தோட ஆல்பம்ல பாட்டு கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு லவ் சாங்காக இருக்கும் தான் நினைக்கிறேன்.
ஏன்னா த்ரிஷாவும் அஜித்தும் தான் ஜோடியா நிக்கிறாங்க. அதனால பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி லவ் சாங்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் வேற.
ஏன்னா அவங்களோட ரீசெண்டான பிக்ஸ் எல்லாமே பார்த்தியா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி பிக்ஸ் தான் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுவும் ஏதோ சர்ச்லேருந்து வெளியே வர மாதிரிலாம் வராங்க.
லைக் இந்த விண்ணை தாண்டி வருவாயால ஜெஸ்ஸி வருவாங்க தெரியுமா, அதே மாதிரியே இருந்துச்சு லைட்டா பார்க்க கூட.
ம். பார்க்கலாம் பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். நாளைக்கு ரிலீஸ் ஆனால் தெரியும்.
சினிமா அப்டேட்ல ஒரு ஸ்போர்ட் அப்டேட்டை வந்து இன்க்ளூட் பண்ண போறோம்.
ஸ்போர்ட்ஸா என்ன?
ஆமா, நீ எதுக்கு சினிமாவுக்குள்ள ஸ்போர்ட்ஸை சேர்க்கிற அப்படின்னா சினிமா செலிபிரிட்டிஸ் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனை கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க.
ஆ. ம்.
அதனாலதான் இதை வந்து சினிமா அப்டேட்குள்ள சேர்க்கிறோம்.
ம்.
குகேஷ் தெரியுமா? Chess world champion.
Gukesh, ஆமாம், 18 வயசு பையன்.
So நம்ம இந்தியாக்கே பெருமை சேர்த்தார்ல குகேஷ். அவர் வின் பண்ண உடனே சூப்பர் ஸ்டார் வந்து ஃபோன் கால்லே அவர் கால் பண்ணி விஷ் பண்ணிட்டாரு.
ம்.
இருந்தாலும் இப்போ மறுபடியும் அவரை நேர்ல கூப்பிட்டு பாராட்டி ஒரு புக் ஒண்ணு பிரைஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் கூட அவரை டைரக்டா கூப்பிட்டு ஒரு கேக் கட்டிங் செலிப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாட்ச் கூட கிஃப்ட் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஸோ குகேஷை வந்து எல்லாருமே கூப்பிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆசை இருக்கா?
ஏன்னா இந்த சின்ன வயசுல இவ்வளோ அறிவா இருக்காரு. நான் அந்த வயசுல எங்க சுத்திட்டு இருந்தேனோ, 18 வயசு.
இதெல்லாம் மட்டும் வீட்டுல பார்த்தாங்கன்னு வை, உன் வயசு புள்ள என்னென்னலாம் பண்ணுது, நீ எல்லாம் உருப்பிடுவியா அப்படின்னு திட்டுவாங்க.
பார்த்துட்டாங்களே பார்த்துட்டாங்களே, வேற என்ன பண்ண?
பார்த்துட்டு கழுவி ஊத்துவாங்க. என்ன பண்றது, வாங்கிதான் ஆகணும். ஸோ குகேஷ்க்கு எங்க சேனல் சார்பா நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அடுத்து
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து ஒரு படத்தோட ரிலீஸ் தான் பார்க்க போறோம். டிசம்பர் 27 ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இந்த கருத்தூசின்னு சொன்னாலே ஒருத்தர் சொல்லுவாங்க, அவரே தான்.
samuthirakani.
அவரோட படம் வந்து திருமாணிக்கம்ன்ற படம் ரிலீஸ் ஆக போகுது.
ஸோ ஆமா, நான் கூட போஸ்டர் பார்த்தேன். 27th வந்து திருமாணிக்கம் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் நந்தா பெரியசாமி டைரக்ஷன்ல லிங்குசாமி அவரோட ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் ஆக போகுது. நம்ம samuthirakani அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவருடைய படங்கள் எல்லாத்துலயும் கருத்து அதிகமா இருக்கும்.
கண்டிப்பா.
சில படங்கள்ல காமெடி அதிகமா இருக்கும், சில படங்கள்ல வந்து ஃபைட் அதிகமா இருக்கும், ரொமான்ஸ் அதிகமா இருக்கட்டும். ஆனா இவர் படங்கள்ல மட்டும்தான் கருத்தூசி அதிகமா இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது.
ஏன்னா நம்ம சாட்டை படத்திலே பார்த்துருக்கோம்.
சாட்டை படமா இருக்கட்டும், அப்பா படமா இருக்கட்டும், அவர் எந்த படம் நடிச்சாலுமே கருத்து கண்டிப்பா இருக்கும்பா. நம்ம சொசைட்டிக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயத்த அவர் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரிதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த படத்தோட போஸ்டரே பார்த்தேன்னு வச்சுக்கவே, ஏதோ குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு கண்டென்ட் மாதிரி தான் இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம், படம் ரிலீஸ் ஆகட்டும்.
ஓகே, ஒரு படத்துல ஜாலி ஃபன் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட சென்டிமெண்ட் நிறைய இருக்கும், எமோஷனல் நிறைய இருக்கும்.
கருத்தூசி.
அப்படிலாம் சொல்லாதீங்க, சென்டிமெண்ட் எமோஷனல் நம்ம சொசைட்டிக்கு தேவையான கருத்துக்களை தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போது கண்டிப்பா போய் தியேட்டர்ல என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது கூடவே இன்னொரு படம் அலங்கு.
அல்லங்கு நம்ம இதை கூட பேசியிருந்தோம், ட்ரெய்லரை பற்றி பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமா, அலங்கு. கரெக்ட், நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
இப்போ ஒரு நம்ம தமிழ் சினிமாவே பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள்ல அந்த ஒரு நாய்க்குட்டியை ரிலேட் பண்ணி ஒரு கதை வந்திருக்கும். பரியேறும் பெருமாள்ல ஒரு மையமா இருக்கும்.
ஆமாம்.
ஸோ சார்லி 777 அந்த படமும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக் ரிலேட்டடா இருக்கும். அதே மாதிரி தமிழ்ல அடுத்து அலங்கு, இந்த படமும் பார்த்தீங்கன்னா பெட் லவருக்கெல்லாம் ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அலங்கு படமும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது.
கண்டிப்பா
ஸோ இதையும் தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நீ தேட்டர் ரிலீஸ் சொல்லிட்ட, OTT ரிலீஸ் ஒரு படம் சொல்லவா? அந்த படம் இப்போ தான் ரீசெண்ட் ரிலீஸ் ஆச்சு.
என்ன படம்?
ஆர்ஜே பாலாஜியோட படம் சொர்க்கவாசல்.
சொர்க்கவாசல். ஆர்ஜே பாலாஜி வந்து அவர் எடுத்துக்கிட்டாலே அவர் வாய்ஸ் நல்ல நல்ல ஜாலியா பேசுவார், ஃபன்னா பேசுவார், ஒரு ஃபன் கேரக்டர்லாம் கொடுத்தா பயங்கரமா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதை உடைச்சு ஐஸ்வர்யா ராஜேஷ் கூட ஒரு பயங்கரமான ஜானர் ஒன்று பண்ணியிருப்பாரு. லைக் சொர்க்கவாசலுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவர் காமெடி பண்ணாதான் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா ஒரு மனுஷன் சீரியஸா நடிச்சும் நம்மளை பார்க்க வைக்க முடியும்.
ம். என்னாலே காட்ட முடியும்டா அப்படி காட்டியிருக்காரு.
ஆமா, அவரோட ஆக்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டி, பயங்கரமான வெரைட்டி காமிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம செல்வராகவன் அவரை சொல்லவே தேவையில்ல, அவருமே ஆக்டிங்ல மிரட்டி இருப்பாரு. அந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் வந்து ஹென்ரி. ஹென்ரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பிரிக்கன் இருப்பாரு.
ம். ஆ.
ஸோ படம் முழுக்க பார்த்தீங்கன்னாலே நம்மளால கெஸ்ஸே பண்ண முடியாது என்ன நடக்கும் அடுத்து அப்படின்றது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். ஸோ நாளைக்கு ஓடிடில இந்த படம் ரிலீஸ் ஆக போது, மிஸ் பண்ணாம பாருங்க.
ஏன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு அடுத்து இவர் எடுக்க போகிற படம் பார்த்தீங்கன்னா Suriya வச்சு 45 படம் எடுக்கிறாரா, அதுக்கு ஒரு ஹோப் கிடைக்கும்.
ம் ம்
ஏன்னா Suriya கண்டினியூஸாக ஒரு ஹிட்டான படம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
கரெக்டு.
கரெக்ட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் ரிலேட்டடான ஒரு அப்டேட் தான்.
ம்.
இப்பதான் வணங்கானோட ஆடியோ லான்ச் வர சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சது. ஸோ அந்த படத்து மேலேயே பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
பாலா படங்கள்னாலே பயங்கரமா இருக்கும். அதுவும் அருண் விஜயோட ஆக்டிங்கோட சேர்ந்து அந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் ஈகரா வெயிட் பண்ணிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தா ரெட்டத்தலை, இந்த படமும் அருண் விஜய் கமிட் ஆயிருக்காரு.
ரெட்டத்தலை.
அது ஆமா, அதுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்காக ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தாங்க. அதுல பார்க்க ஆமா, சினிமா லவர்ஸுக்கு நிறைய அப்டேட், நிறைய ட்ரீட் வந்துட்டே தான் இருக்கு.
கிறிஸ்மஸுக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க போலயே.
அந்த போட்டோ பாக்குறதுக்கே நமக்கே கொஞ்சம் பயங்கரமா தான் இருக்கு. அருண் விஜய் ஒரு வில்லனா இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஹேர் ஸ்டைல் பார்த்தியா, பின்னி இருக்காரு,
அதுலயும் ஒரு டேக் வேற, லவ் கில்ஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
மன்மதன் மாதிரி இருக்குமோ?
இல்ல, ஒரு வில்லத்தனமான ஹீரோவா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பாக்ஸர் மாதிரி இருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா மோஸ்ட் அந்த பாக்ஸர்ஸ் வந்து அந்த ஹேர்லாம் அதிகமாக பின்னி வச்சிருப்பாங்க. இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம், பார்க்கலாம்.
இருக்கலாம், பாப்போம், வெயிட் பண்ணி.
அதாவது ஒரு ஃபோட்டோ பார்த்து நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. ட்ரெய்லரு படம் டிசைட் அப்புறம் டிசைட் பண்ணிக்கணும் நம்ம.
வெயிட் பண்ணி பாப்போம்.
கண்டிப்பாக. அடுத்த அப்டேட் எந்திரன் 1ஓட அப்டேட்.
எந்திரன் 1 ரிலீஸ் ஆகி எந்திரன் 2 ஓடி முடிஞ்சிருச்சு. இப்ப என்ன எந்திரன் 1ஓட அப்டேட்டு?
அப்டேட் இல்லை, ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ.
ம்
அதாவது அதில் வந்து நம்ம வசீகரன் சாருக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் இருப்பா பத்தியா, ப்ரொஃபஸர்.
ஆமா
அவர் தயாரித்த ரோபோ இருக்கு பத்தியா,
ஆமா, உயிரை குடுங்க உயிரை குடுங்கன்னு கொல்ல வருமே.
பன் எடுக்க சொன்னா கன் எடுக்கிறியே, அந்த சீன் தான். அந்த ரோபோ வந்து எப்படி எப்படிலாம் மூவ் பண்ணியிருக்கோம், அதை எப்படி வந்து அனிமேஷனிங் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, அதுதான் இப்ப எந்திரன் 1உடைய அப்டேட்டா?
ஆமாம், அப்டேட் இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. அதாவது 15 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம tamil cinema இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
அப்படின்றதுக்காக ஒரு போட்டோ இன்னைக்கு போட்டிருக்காங்க.
கண்டிப்பாக அவரோட நினைவாக இருக்கலாம், கனவுல வந்திருக்கலாம், எடுத்து போட்டிருப்பாரு.
நைஸ் நைஸ், நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. ம். அடுத்த அப்டேட் போயிடலாமா?
ம் என்னது?
அடுத்த அப்டேட், ஒரு காலத்தில் ஆல்பம் சாங்லாம் ஹிட் ஆகிற டயத்தில் முகின்றான்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ம்
பிக் பாஸ்ல கூட வந்திருப்பாரு.
தெரியும் மாவா, நீதான் நீதாண்டி எனக்குள்ள, அந்த பாட்டெல்லாம் மறக்க முடியுமா என்ன?
அவரே தான். அவர் நடிக்கிற படத்தோட ட்ரெய்லர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
jinn the pet.
ஜின்னைய பெட்டா வளர்க்குறாங்களா?
ஜின்னு என்ன தெரியுமா? அது ஒரு பேய், குட்டி சாத்தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க.
தெரியுங்க.
உங்களுக்கு தெரியுங்க, மற்றவங்களுக்கு தெரியுமா? இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன்னு வச்சுக்கவே, டார்லிங் படம் இருக்கு பத்தியா, அது மாதிரி ஒரு ஃபன்னா என்டர்டைன்மெண்ட்டாக மக்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி ஒரு காமெடி கலந்த கதைக்களமாக இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது.
ம் ஆமா. ம் கண்டிப்பா நான் கூட பார்த்தேன். முகேந்திராவும் பவ்யா அவங்களும் தான் பேரா பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு டார்லிங்க்கு அப்புறம் இது ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு ஹாரர் மூவியா இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் யாமிருக்கு பயமேன் படம் பார்த்திருக்கியா? அது பேய் படம்ன்றதை விட காமெடி படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
பார்த்துருக்கேன்.
ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ நீ ஒரு ஹாரர் அப்டேட் சொன்னல, இப்போ நான் ஒரு ஹாரர் அப்டேட் சொல்றேன்.
ம். ம்.
இது ஹாரரா என்னன்னு தெரியல, பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஈரம்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு தெரியுமா?
ஆமாம்,
அந்த கண்ணீர்ல இருந்து கூட பேய் வரும்ல, லைக் அந்த படத்தை எடுத்த டிரெக்டர் அதே ஹீரோவை வச்சு sabdhamனு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறாரு.
எஸ். sabdham, சவுண்டு.
சவுண்டு, sabdham. அந்த படம் பாத்தீங்க இப்ப ஈரம்ல வந்து தண்ணியில இருந்து பேய் வந்துச்சுல, எனக்கு தெரிஞ்சு இந்த sabdham படத்துல எங்கெல்லாம் சவுண்ட் கேக்குதோ அங்கெல்லாம் பேய் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஏன்னா பஞ்ச பூதங்களை வச்சு விளாடுறாங்களா என்ன? அடுத்து என்ன ஃபயர்னு வருவாரா?
ஆமா, இல்ல ஹாலிவுட்ல கூட த குவைட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு.
ம்
ஏலியன்ஸ் மாதிரி இருக்கும், எங்கெல்லாம் சத்தம் கேக்குதோ அங்கெல்லாம் அந்த ஏலியன்ஸ் வரும், சவுண்டை மட்டுமே வச்சு வரும். லைக் அதே மாதிரி sabdham படத்துல சவுண்டை வச்சு பேய் வரும்னு நினைக்கிறேன்.
ம் எனக்கு தெரிஞ்சு ஃபோன் பேசும்போது கூட ஹலோன்னு சொல்லப்ப நான் தான்டா பேய் பேசுகிறேன் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். போடுறது பார்க்கலாம்
ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா February 28 release ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கண்டிப்பாக. அடுத்து சூப்பராக ஒன்று சொல்ல போகிறேன். RRR தெரியுமா?
என்னது தெரியும் மாவா,
ராஜமௌலி சார், என்டிஆர், ராம் சரண் நடிச்சது.
பயங்கரமான படம். அந்த தீநீருடன் சேர்ந்தது உண்டா அந்த பாட்டெல்லாம் வெறித்தனமா இருக்கும்.
ஓகேவா? அந்த படத்தோட பிகைண்ட் the scene வந்து நாளைக்கு நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
படத்தோட பிஹைண்ட் the scenes.
ஆமாம், ஹோல் படத்தோட மேக்கிங், அதாவது பிகைண்ட் the scene சொல்லுவாங்க. இதை வந்து ஃபுல்லாக ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி நாளைக்கு நெட்ஃப்ளிக்ஸை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதோட ட்ரெய்லர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, நாளைக்கு பிஹைண்ட் the scenes release ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைலர் ஒன்று இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா? எங்களை மாதிரி ட்ரிபிள் ஆரோட ஃபேனா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு பிஹைண்ட் the scenes வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகும், மிஸ் பண்ணாம பாருங்க.
ஏன்னா சினிமா கற்றுக்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நேரில் போய் பார்க்க முடியாதவங்களுக்கு சினிமா எந்த மாதிரிலாம் எடுப்பாங்க, அதுவும் RRR மாதிரி ஒரு பெரிய படத்தை எப்படி எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட்.
கண்டிப்பாக. அடுத்து போயிடலாமா? அடுத்து ஒரு ஹாலிவுட் அப்டேட் தான்.
என்னது மூவி இல்லையா?
மூவி இல்லை, ஒரு சீரீஸ், எல்லாருக்குமே பிடிச்ச சீரீஸ்.
ஓ
இந்த சின்ன வயசுலலாம் நம்ம குட்டி குட்டி கேம்ஸ்லாம் விளாண்டுருவோம் பற்றியா? அதாவது சும்மா பேப்பர் கட் பண்ணுறதா இருக்கட்டும், தாண்டி போகிறதா இருக்கட்டும், இந்த நொண்டி விளையாடுவாங்க, பம்பரம் விளையாடுவாங்க, அந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சு ஒரு சீரீஸ் ரிலீஸ் பண்ணாங்க கொரியன் ட்ராமா சைடில்.
ஆமா.
ஸ்குட் கேம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா ஆமா, ரீசெண்டா அந்த லாக்டவுன் டைம்ல கூட பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு இந்த ஸ்குவிட் கேம் தான்.
தோத்தா கூட சுட்டு கொன்றுவாங்க. அதோட எபிசோட்ஸ் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
சீசன் 2ஓட எபிசோட்ஸ்.
ஆமாம்,
ஆமா, சீசன் 1 பார்த்துட்டு நீங்களாம் ஸ்குவிட் கேமோட வெறித்தனமான ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ பண்ணிட்டு உட்காந்துருங்க. ஸ்குவிட் கேம் பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே,
சீசன் 2 பார்ட் 2 இல்ல, சீசன் 2 ரிலீஸ் ஆக போகுது.
வளராத.
தமிழ் படங்கள்ல பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 எடுக்கிறதுனால நம்ம சீரீஸும் வந்து பார்ட் 1 பார்ட் 2 போயிடுது.
ஓகேவா? இது என்ன ஒரு அதிசயம் தெரியுமா? அதாவது கொரியன் ட்ராமானா அங்கே தானே அதிகம் ப்ரொமோஷன் ஒர்க்லாம் பண்ணுவாங்க. அதை வந்து இந்தியாவில தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இங்க இருந்தாங்க நிறைய பேர் பாக்குறாங்க. அங்க பாக்குறத விட இங்கதான் நிறைய பேர் வந்து எந்த ஜேனரு எந்த கண்ட்ரி அதெல்லாம் தேவையில்ல, நல்ல படங்கள் நல்ல சீரீஸ் எதுனாலும் நாங்க பார்ப்போம், எங்க ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இங்க இருந்து தான் பாக்குறாங்க.
எஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த காஸ்டியூம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு சும்மா ஆட்டோவில் போகிறதாகட்டும், பஸ்ஸில் போகிறதாகட்டும், மெட்ரோவில் போகிறதாகட்டும் சொல்லிட்டு பயங்கரமாக ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அந்த சீரிஸ் நானும் பார்க்க போகிறேன். இன்னைக்கு போய் உட்காந்து இன்றைக்கே Subscribe பண்ணி உட்காந்து பார்க்குறேன்.
கண்டிப்பா. ஸோ நீங்களும் ஸ்குவிட் கேமோட ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் மறக்காம இன்னைக்கே போய் பாருங்க. வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஒரு லைவ் ஆக்ஷன் வச்சுருக்கேன்.
என்னது?
இப்போ நிறைய படங்கள் வந்து லைவ் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கார்ட்டூன்லேருந்து அது இதுன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆல்ரெடி வந்த படத்தை தான் லைவ் ஆக்ஷன் பண்ணுறாங்க.
அதாவது ஃபென்டாஸ்டிக் 4ன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விப்பட்டிருக்கா?
மறக்க முடியுமா?
சின்ன வயசுல கேள்விப்படுறோம். ஸ்பேஸுக்கு போவாங்க, மாட்டிப்பாங்க, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு பவர் வந்துடும். நான் அந்த கல் மனுஷனாக இருக்குன்னு பார்ப்பேன், நெருப்பு மனுஷனாக இருக்குன்னு பார்ப்பேன். ஓகேவா? இப்போ அந்த லைவ் ஆக்ஷன் நம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னும் 7 மாசத்துல வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைட்டிலும் சொல்லிட்டாங்க, the first step, Fantastic 4 first step அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, 7 மாசத்துக்கு அப்புறம் வர போறதுக்கு இன்னைக்கு இப்பவே ஒரு அப்டேட்டு, அதை நீங்க பெரிய அப்டேட் நீங்க வந்து சொல்ற.
ஹாலிவுட்னாலே முன்னாடியே டேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க பார்த்திருக்கியா? ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டேட்டுக்குள்ள கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து முடிச்சிருவாங்க. நம்ம ஊர்
நாங்களும் அப்படிதான் ஒரு படத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். துருவ நட்சத்திரம் தான் இன்னைக்கு வந்துடும், தான் அடுத்த வருஷம் வந்துடும், தான் நாளைக்கு வந்துடும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வருடங்கள் தான் கழியுதே தவிர துருவ நட்சத்திரம் வந்த பாடு இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஹாலிவுட்ல வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி விடுறது நல்லா தான் இருக்குங்க.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த டேட்டுக்குள்ள நீங்கள் ஷெடியூல் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி வச்சு படம் எடுத்து முடிச்சிடறாங்க பார்த்தியா?
ம் ம் Okay, so இது வரைக்கும் சினிமால என்ன அப்டேட் நடந்துட்டு இருந்துச்சு அப்படி எல்லாத்தையுமே உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
Hands off.
இதுக்கப்புறம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே நாளைக்கு வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, Bye bye.
கண்டிப்பாக. tata, பாய்.